மக்களே, இந்த வீடியோல நம்ம Bigg Boss Tamil Season 9ஓட ஒபிஷியல் voting order தலைவி Divya மேம் அவர்கள் அசைக்க முடியாத உச்சத்துல அவங்களுக்கான ஓட்டிங் வந்து அதிகரிச்சு கொண்டிருக்கு, மக்களோட அன்பு பெருகி கொண்டிருக்கு. ஸோ குடும்ப ஆடியன்ஸ் வந்து Divya வை என்ஜாய் பண்றாங்க. ஸோ அதை பற்றி ஒரு கருத்து. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Aurora மீது விஜய் பார்வதியோட அம்மாக்கும் காமருடினோட ஃப்ரெண்டுக்கும் ஏன்டா இவ்வளவு வேற வன்மம் அப்படின்ற ஒரு பார்வை ஒன்று இருக்கு. அதே நேரத்துல மக்கள் வந்து ஒரு சில குறும்படம் போடுறாங்க. Aurora அவர்களுடைய ஃப்ரெண்டு ரியா வந்தாங்க, இந்த விஜய் பார்வதியோட அம்மா உள்ளுக்குள்ள இருக்காங்க. ரெண்டு பேருக்கு இருக்க டிஃபரெண்ட்டை வந்து அழகா மக்கள் காமிக்கிறாங்க. அது என்ன அப்படின்றதையும் ஷார்ட்டா பார்த்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து official voting order Divya Ganesh ma'am அவர்கள் தொட முடியாத உச்சத்தில் இருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு நான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா, Bigg Boss சீசன் 4ல ஆரி அவர்களுக்கான ஓட்டிங் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் Bigg Boss சீசன் 9ல நம்ம தலைவி Divya Ganesh மேம் அவர்களுக்கு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களுடைய ஆதரவை கொடுத்திருக்காங்க. ஒபிஷியலி ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார்ல தலைவி அவர்கள் அசைக்க முடியாத உச்சத்துல இருக்காங்க, சரிங்களா? டாட். இதுதான் ஓட்டிங் ஆர்டர், which mean இவங்க தான் Bigg Boss Tamil சீசன் 9ஓட டைட்டில் வின்னர், சரியா? ஓகே, ரன்னர் அதுக்கு நிறைய பேர் போட்டி, சரிங்களா? அது வந்து மாற்றப்படும், வெயிட் அண்ட் வாட்ச். ஓகே, இது வந்து ஒரு வீடியோ. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம Aurora அவர்கள், சத்தியமா அந்த பொண்ணு பாவ மக்களை. இப்ப இந்த காமருடினோட ஃப்ரெண்ட் அப்படின்னு ஒருத்தன் வந்தான். என்ன தெரியல, பார்த்தாலே எனக்கு பிடிக்குது இல்லை, பார்த்தாலே பிடிக்குது இல்லை. அந்த ஆள் வந்து Aurora வை நம்பாத, Aurora வோட சேராத, Aurora டேஞ்சர் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆக்சுவலா காமருடினை நாசப்படுத்தினது விஜே பார்வதி. விஜே பார்வதியோட காமருடின் சேரைக்குள்ளையும் காமருடின் வேற நபர்களோட, முக்கியமா Aurora அவர்களோட இருக்கக்குள்ளையும் டிஃபரெண்ட் நம்மளால பார்க்க முடியும். Aurora வோட இருக்கக்குள்ள அட்லீஸ்ட் காமருடினுக்கு ஒரு நல்ல பேராவது வருது கொஞ்சோண்டு, சரியா? ஆனா விஜே பார்வதியோட இருக்கக்குள்ள ஜீரோ தான். அது ஏதோ வேற படம் பாக்குற மாதிரி இருக்கு, வேற படம், சரியா? அப்படிதான் இருக்கு. வெளியில வந்தாலும் அந்த வேற படங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம் ரெண்டு பேருக்கும். சோ அப்ப இவர் வந்து Aurora வை டோட்டலி அட்டாக் பண்றாரு. இந்த காமருடினோட ஃப்ரெண்டு, அது ஒரு ரிவ்யூன்ற பேர்ல ஒண்ணு பண்றான் பாருங்க, பக்கா வன்மம். மூளை இல்லாத ஒரு ஆளு கொண்டது பேசுடா அப்படின்னு விட்டா எப்படி பேசுவான் அப்படின்னு மாத்தான் இருக்கு. Aurora அவர்கள் காமருடின் விஜய் பார்வதியோட இந்த ட்ரையாங்கிள் லவ்வை வச்சுதான் அவங்க சர்வை பண்ணணும்ன்றது இல்லை, சரிங்களா? அவங்ககிட்ட இருக்க கிளியரிட்டி, அவங்ககிட்ட இருக்க அனலைசிங் ஸ்கில்ஸ், அது ஒன்னே போதும். அந்த அனலைசிங் ஸ்கில்ஸ்ல 1% கூட விஜய் பார்வதி கிட்டயோ இல்ல காமருடின்கிட்டயோ இல்லை, சரியா? இதை Vijay Sethupathi அண்ணாவே பல தடவை சொல்லியிருக்காங்க, அழகா பேசுறீங்க, இதை நீங்க ஆரம்பத்திலேயே பேசியிருக்கலாம் என்ன. ஸோ Bigg Boss டீம் இந்த Bigg Bossல ஒரு ஃபர்ஸ்ட் வீக்கை கூட தாண்ட தகுதி இல்லாத விஜய் பார்வதியை, ஒரு 2-3 வீக்குக்கு மேல இருக்க தகுதி இல்லாத ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பப்பட்டிருக்க வேண்டிய காமருடினையும் உள்ளுக்குள்ள வச்சிருக்கக்குள்ள எல்லா விதமான ஸ்கில்ஸும் இருந்து பேசுறதுக்கு ஒரு டைம் எடுக்கிற நபரான Aurora அவர்களை அவங்க வச்சிருந்ததுல என்ன தப்பு? அவங்க வச்சிருந்ததுக்கு Aurora அவர்கள் வந்து she deserve the top 5 அப்படின்ற இதுல அவங்கள அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் தேவை நல்ல உள்ளம். அந்த நல்ல உள்ளம் Aurora அவர்கள்ட்ட இருக்கு. விஜே பார்வதி கிட்டயோ காமரடி கிட்டயோ மிருக குணம் கூட இல்ல, மிருகத்தை விட கேவலமான குணம் தான் இருக்கு. சரியா? சோ அப்போ விஜே பார்வதிக்கும் காமரடிக்கும் சப்போர்ட் பண்ற எதுவும் மீதி வேற எந்த போட்டியாளர்களை பத்தியும் பேச தகுதியே இல்லை. டாட். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரியா அவர்கள் Aurora அவர்களுக்கு பண்ண அட்வைஸ், அதை நீங்க எடுத்து பாருங்க. அதே நேரத்துல விஜய் பார்வதியோட அம்மா விஜய் பார்வதிக்கு பண்ண அட்வைஸ், அதாவது ரியா அவர்கள் வந்து Aurora வை சொல்றாங்க, நீ ஏன் இப்படி பண்ண, இப்படி பண்ணாத, உனக்கு எதுக்கு முக்கியம், கேம் முக்கியம், அதை பண்ணு அவங்களுடைய குறைகளை சொன்னாங்க. ஆனா விஜய் பார்வதியோட அம்மா அடுத்தவங்களை குறை சொல்றாங்க. இப்ப சாக்கடை கிடலாம் பேசுறாங்க அந்த அம்மா. இன்னும் நைட்டு ஃபுல்லா இருக்க போது என்னெல்லாம் வரப்போதோ தெரியல. சரியா? இதுதான் டிஃபரெண்ட் மக்களே. மக்களே, அந்த காமருடினோட ஃப்ரெண்ட் அப்படின்னு ஒருத்தன் வந்தான்ல, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு மக்களே. ஏதோ பொய் சொல்லி செருப்படி வாங்கின மாதிரியே எனக்கு தோணுது அந்த ஆளு. சரிங்களா? போன வருஷமும் ஏதோ ஒரு பொய்ய சொல்லி ஏதோ ஒரு இதுல செருப்படி வாங்கின மாதிரி இருக்கு. இந்த ஆளா இல்ல வேற ஆளான்னு தெரியல. பொய்கள் சொல்றதுக்கே ஒருத்தர் ஃபேமஸ் ஆன ஆளுன்னா இந்த ஆள் மாதிரி இருக்கு. I think இந்த ஆளு காமருடினோட பிரஜினோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். எங்கேயோ பார்த்திருக்கேன், பச்சை பச்சையா போய் சொல்லியிருப்பான். கரெக்டுனா நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆளை பத்தி தெரிஞ்சிருந்தா கொமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? நன்றி.